ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் ஆலோசனை தகப்பனை குறித்து உங்களோடு பேச போறீங்க. வேத வசனத்தில் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8வது வசனம். நாம் அநேக தருணங்களில் மற்றவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது வழக்கம். இல்லாவிட்டால் நாமே ஒரு சுயமான முடிவெடுத்து அதன்படி காரியத்தை நடப்பிப்போம். இது நிமித்தமாய் அநேக நஷ்டங்கள், அநேக தோல்விகள், அநேக வருத்தங்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்கும்போது கர்த்தர் நேர்த்தியும் செவ்வையுமான வழியில நம்ம வாழ்க்கையை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். அவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுப்போமா? அவருடைய ஆலோசனை நிலைநிற்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய ஆலோசனைகளின்படி நடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.